ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங்.
ம்.
இன்னைக்கு ஆதி கூட லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியில் அவன் வந்து இட்லி தான் கேட்டிருக்கான்.
ம்.
நான் வந்து எப்போவுமே வந்து அவன் சொல்லிட்டானா அவன் கேட்டால் தான் நான் பண்ணி கொடுப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து இட்லி பண்ணலான்ற பிளானு. இட்லி பண்ணுறோம், பட் வந்து அவசரமாக பண்ணுறதுக்கு ஒரு விஷயம், பேக் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீட்டில் கெஸ்ட்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இது அவசர தக்காளி குழம்பு இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது. அதுக்காக நான் வந்து ஒரு 4 தக்காளி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நாங்கள் எங்களுக்கு 3 பேத்துக்கு செய்கிறோம். ஆள் கவுண்ட் எவ்வளோ அதோட ஒரு தக்காளி நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம்.
ம்.
இதை நான் எல்லாமே கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தாளிக்க அண்ட் கொஞ்சம் வெங்காயம்.
ஓகே.
டக்குன்னு செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கிறேன். ஆமாம், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கூடயே கொத்தமல்லி, புதினா எல்லாமே போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வதங்கும் போதே நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் எப்படி நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் அது வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன்னா இதை நான் உள்ளே போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் கறி மசால் தூள். இதுக்கு வந்து மிளகாத்தூள் ரொம்ப தேவையில்ல, ஏன்னா அந்த தக்காளியோட புளிப்பு ஃப்ளேவரும் நிறையா இருக்கணும் நம்மளுக்கு. சும்மா ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் அளவு தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு அதிகமாக தக்காளி சேர்க்கும் போது அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா 2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நான் குக்கரை மூடி வச்சு ஒரு 2 விசில் வச்சுக்கிறேன். இது விசிலில் ரெடி ஆகிட்டு இருக்கும் போது நான் மிக்சியில் சில விஷயம் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஜாரில் கொஞ்சமாக முந்திரி, ஒரு கை நிறைய பொரிகடலை, அரை ஸ்பூன் சோம்பு. விசில் போயிடுச்சு.
ம். நெக்ஸ்ட்.
இப்போ குழம்பு ரெடி.
ம்.
நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல முந்திரி பொரிகடலை, அந்த மிக்சிங்க இதில் ஊற்றிக்கலாம்.
ம். அவ்வளோதானா?
இதை திரும்ப ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும்.
ஆ.
இதில் தண்ணி நம்ம தாராளமாக ஊற்றலாம். நல்லா ஊற்றி இட்லி ஊற வச்சு சாப்பிட்லாம். கெஸ்ட்லாம் வந்துட்டாங்கன்னா இதை ட்ரை பண்ணோம்னா நம்ம எவ்வளோ பேருக்குனாலும் இதை வச்சே ஓட்டிடலாம் நம்ம.
கெஸ்ட்டு சீக்கிரம் விட்டு விட்டு போயிடுவாங்களாடா?
<laughs> அதெல்லாம் இல்லை, அவ்வளோதான். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இது கொதிக்கட்டும். அதோட அடுப்பை இறக்கிடலாம். அவ்வளோதான், அவசர தக்காளி குழம்பு ரெடி.
அவசரமாக சாப்பிடணுமா இதை?
சுட சுட இட்லி வச்சு நல்லா 10 இட்லி சாப்பிடுங்க.
நான் இன்னைக்கு 4 போதும், நான் டயட்டில் இருக்கேன்.
அப்படியா? ஓகே, நான் 5 இட்லி சாப்பிட்டுக்கிறேன்.
மீதி ஒன்று அண்ணித்துக்கா?
அவனுக்கு 2.